வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் சராசரி தேங்காய் விலை ஆறு தசம் எட்டு வீதம் உயர்வு. அரிசியை பதுக்கினால் சிறை. இலங்கையில் தினசரி நூறு புற்றுநோயாளர்கள் அடையாளம். பனிப்புயலில் சிக்கிய ஆயிரம் பேர். இனி விரிவான செய்திகள். வாராந்த தேங்காய் ஏல விற்பனையில் இலங்கையின் சராசரி தேங்காய் விலை ஆறு தசம் எட்டு சதவீதம் உயர்வடைந்துள்ளதாக தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தரவுகள் தெரிவிக்கின்றன. இதன்படி ஆயிரம் தேங்காய்களின் சராசரி விலை ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாயாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் வருடாந்த தேங்காய் ஏல விற்பனையில் பதிவு செய்யப்பட்ட அதிகபட்ச அல்லது குறைந்தபட்ச விலை குறிப்பிடப்படவில்லை. இதனிடையே உள்நாட்டு சந்தையில் பெரிய தேங்காய் ஒன்றின் மொத்த விலை நூற்றி எண்பது முதல் நூற்றி தொண்ணூறு ரூபாவாகவும் சிறிய தேங்காய் ஒன்றின் மொத்த விலை நூற்றி ஐம்பது முதல் நூற்றி எழுபது ரூபாயாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தேவையான அளவை விட அதிகளவு அரிசியை பதுக்கி வைத்திருக்கும் வியாபாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி தனியார் உரிமையாளர் ஒருவர் அதிக விலைக்கு அரிசி விற்று அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரை அபராதம் அல்லது ஐந்து மாதங்கள் சிறை தண்டனை அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம் என்று அந்த சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் அதிக விலைக்கு விற்பனை செய்த பொருட்களை அதிகார சபையின் சட்டத்தின் கீழ் அரசுடைமையாக்கவும் நீதிமன்றத்தால் முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த நூறிற்கும் மேற்பட்ட வியாபார நிலையங்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த மாதத்தில் இலங்கை முழுவதும் நடத்தப்பட்ட சோதனைகளில் நூற்றி முப்பத்தி ஐந்து வியாபார நிலையங்களில் வர்த்தகர்களுக்கு எதிராக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்பவர்கள் மற்றும் அதனை பதுக்கி வைத்திருப்பவர்களுக்கு எதிராக சோதனைகள் தொடரும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இலங்கையில் ஒவ்வொரு நாளும் சுமார் நூறு புதிய புற்றுநோயாளர்கள் கண்டறியப்படுவதாகவும் ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரம் பேர் பாதிக்கப்படுவதாகவும் தெரிய வந்துள்ளது. சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் புற்றுநோய் சிகிச்சை சுகாதாரத்துறையின் மீது பெரும் சுமையை ஏற்படுத்துவதாகவும் மொத்த மருந்து செலவில் கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் புற்றுநோய் மருந்துகளுக்கு ஒதுக்கப்படுகிறது என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். மேலும் புற்றுநோய் மருந்துகளின் எண்ணிக்கை ஒப்பீட்டளவில் குறைவாக இருந்தாலும் அவற்றின் செலவுகள் மிக அதிகம் என அவர் குறிப்பிட்டார். இலங்கையர்களில் முப்பது முதல் எழுபது வயதுக்குட்பட்டவர்களுக்கு இடையில் ஏற்படும் பெரும்பாலான மரணங்களுக்கு தொற்று நோயில்லாத நோய்கள் காரணமாக இருப்பதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அதனால் புற்றுநோய் மற்றும் பிற தொற்றாத நோய்களின் அதிகரித்து வரும் நிகழ்வுகளை தடுப்பு, ஆரம்பகால கண்டறிதல் மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் ஆகியவற்றில் கவனம் செலுத்துமாறு அவர் பொதுமக்களை வலியுறுத்தினார். அதனால் புற்றுநோய் மற்றும் ஏனைய தொற்றாத நோய்களினால் அதிகரித்து வரும் பாதிப்பை குறைத்துக் கொள்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டுமென அவர் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். திபெத்தில் எவரெஸ்ட் சிகரத்தின் கிழக்கு பகுதியில் ஏற்பட்ட கடுமையான பனிப்புயலில் சிக்கிய சுமார் முன்னூற்றி ஐம்பது மலையேற்ற வீரர்கள் பாதுகாப்பாக அழைத்து செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் ஆயிரம் பேர் மலையில் இருந்து இறங்க முடியாமல் பனிப்புயலில் சிக்கியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதற்கமைய ஏனையோரை மீட்கும் பணியில் மீட்பு படையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.